மீலாது கூடாது. ஏன் கூடாது தெரியுமா? 4 கலீஃபாக்கள் மீலாது கொண்டாடி இருக்கிறார்களா? நபித்தோழர்கள் நபி மேல் அதிக காதல் கொண்டிருக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்கத்தை அப்படியே அடிபெசகாமல் முழுமையாக பின்பற்றி வாழ்ந்திருக்கிறாங்க. அதை நம்ம அப்படியே ஏற்றுக்கிட்டு இருக்கிறோம். அந்த சஹாபாக்களாவது செஞ்சிருக்கிறார்களா அப்படின்னு கேள்வி கேட்கறதுக்கு இவங்களுக்கு தகுதி இருக்குதா? சஹாபாக்களே பிதத்வாதின்னு சொல்ற கூட்டம் இது. அப்ப சஹாபாக்கள் வருடா வருடம் மீலாது கொண்டாட வேண்டும், கொண்டாடினார்களா, அப்படி ஆதாரம் இருக்கிறதா அப்படின்னு சொன்னா, சஹாபாக்கள் நாள் முழுவதும் மீலாது கொண்டாடினாங்க. சஹாபாக்கள் அனுதினமும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைவிலேயே வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. இன்னைக்கு நம்ம அப்படியே வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? நம்முடைய வாழ்க்கை எப்படி அமைந்திருக்கிறது? அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த புனித அந்த பிறந்த நாளை, அந்த சிறப்புகளை நாம் அடிக்கடி மக்களுக்கு நினைவூட்டிக் கொண்டே இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு நாளை ஒதுக்குதல் என்பது மார்க்கத்திற்கு முரணானதல்ல. ஏன்னா ஒவ்வொருவருடைய பிரியம் ஒவ்வொரு மாதிரிங்க. எல்லாருடைய பிரியமும் ஒரே மாதிரி இருக்கணும்னு அவசியம் கிடையாது. எல்லாருடைய பிரியமும் அந்த பிரியத்தினுடைய அளவுகோல் வந்து ஒரே மாதிரி இருக்கணும்னு அவசியம் கிடையாது. உதாரணமாக சொல்றதா இருந்தா, இப்ப அனஸ் ரலியல்லாஹு இருக்கிறாங்கல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாதிம் பணியாளர், அவங்க ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தையல்காரர் வீட்டுக்கு விருந்துக்கு போனாங்களாம். விருந்து அழைக்கப்பட்டுச்சு, விருந்துக்கு போறாங்க. அந்த விருந்துல அந்த தையல்காரர் என்ன செய்யறாரு? உணவு வைக்கிறாரு. அந்த உணவுல ரொட்டி வைக்கிறாரு, சால்னா வைக்கிறாரு. சால்னால என்ன இருக்குது? கொஞ்சம் இறைச்சி இருக்குது, கொஞ்சம் சுரைக்காய் இருக்கிறது. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க? அந்த சுரைக்காயை தேடி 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 எடுத்து எடுத்து சாப்பிடுறாங்க. இது அனஸ் ரலியல்லாஹு பார்த்து சொல்றாங்க, ஃபரஐத்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யததப்பஉ துப்பா, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டேன், அவர்கள் அந்த சால்னா பாத்திரத்துல சுத்தி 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 என்ன செஞ்சாங்க? அந்த சுரைக்காயத்தான் தேடி தேடி எடுத்து விரும்பி சாப்பிட்டாங்க. எனவே நான் புரிந்து கொண்டேன் நபி அவர்கள் சுரைக்காயை பிரியப்படுறாங்கண்டு. ஃபலம் அஸல் உஹிப்பு துப்பா மின் யௌமைதின், அன்றைய நாளிலிருந்து நானும் என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டேன், சுரைக்காயை விரும்புவனாகவே ஆகிவிட்டேன் அன்றைய தினத்திலிருந்து. இப்ப அனஸ் ரலியல்லாஹு என்ன சொல்றாங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பி விரும்பி சாப்பிட்டாங்களே, அதை நான் பார்த்தனே, அந்த நாளிலிருந்து நான் சுரைக்காயை விரும்பி சாப்பிடுபவனாகவே மாறிவிட்டேன் அப்படின்னு சொல்றாங்கன்னா, அதுக்கு முன்னாடி அவருக்கு ஒரு லைக்கான ஒரு விருப்பமான ஒரு உணவு பட்டியலில் இல்லைன்னு அர்த்தம். இந்த ஹதீஸ் புகாரிலே பதிவாக இருக்கிறது. இப்ப அனஸ் ரலியல்லாஹு என்ன செய்யறாங்க? நான் எப்பவுமே சுரைக்காய் விரும்பி விரும்பி சாப்பிடுவேங்கிறாங்க. மற்ற சஹாபிகள் அப்படி சொன்னாங்களா? மற்ற சஹாபிகள் அப்படி சொன்னது ஹதீஸில் இல்லை. அதனால மற்ற சஹாபாக்களுக்கு நபி மேல அன்பு இல்லைன்னு அர்த்தம். இந்த சஹாபி தனது அன்பை வெளிக்காட்டும் அளவுகோல் இது, இப்படி வெளிக்காட்டி இருக்கிறாங்க. இன்னும் சில சஹாபி என்ன பண்ணியிருக்கிறாங்க? உதாரணமா குபைஷா ரலியல்லாஹு அன்ஹா என்கிற சஹாபி பெண்மணி, இவங்க ஒரு சஹாபி பெண்மணி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்மணியினுடைய வீட்டுக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க? ஒரு தடவை போறாங்க. ஒரு தடவை போகும்போது அவங்க வீட்டில் வந்து ஒரு தண்ணீர் பாத்திரம் இருக்குது. தண்ணீர் பாத்திரம் சொன்னா அந்த காலத்தில் தோல் பாத்திரம் தான். இப்போ தான் பிளாஸ்டிக்கில் வந்துருச்சு அல்லது செம்புல இந்த மாதிரி விஷயத்தில் வந்துருச்சு. அந்த காலத்தில் தோல் பாத்திரம் தான். அப்போ அந்த குபைஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய வீட்டிற்கு வந்தார்கள். என்னுடைய வீட்டிற்கு வருகிற பொழுது அங்கே தோல் பாத்திரத்தில் நீர் இருந்தது. மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னால், அந்த தோல் பாத்திரத்தை கையில் எடுக்கிறாங்க. எடுத்து தன் வாய் வைத்து நீர் அருந்துகிறார்கள். அந்த தோல் பாத்திரத்தில் வாயை வச்சு நீர் குடிக்கிறாங்க. நீர் குடிச்சிட்டு தோல் பாத்திரத்தை தந்துட்டு போயிட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுக்கு பிறகு நான் என்ன பண்ண தெரியுமா? குபைஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, அந்த பெண்மணி சொல்றாங்க, அதுக்கு பிறகு நான் என்ன பண்ண தெரியுமா? நான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனிதமான அந்த வாய்ப்பட்ட அந்த தோல் பையனுடைய வாய்ப்பகுதி இருக்குதே, அதை வெட்டி வச்சுக்கிட்டேன். அதை மட்டும் நான் வெட்டி வச்சுக்கிட்டேன். ஏன் தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாய்ப்பட்ட பகுதி அது. அதை கொண்டு நான் பலனடைய வேண்டும் என்பதற்காக நான் அந்த வாய்ப்பகுதியை, தோல் பையனுடைய வாய்ப்பகுதியை வெட்டி வைத்துக் கொண்டேன், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாய்ப்பட்டது என்கிற காரணத்தினால். குபைஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க. இந்த ஹதீஸ் தபரானியிலே பதிவாகி இருக்கிறது, திர்மிதியிலே பதிவாகி இருக்கிறது, திர்மிதியிலே பதிவாகி இருக்கிறது. அதே போல அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு சொல்லுவாங்க, ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணவு கொடுத்து விடுறாங்க. அந்த உணவு வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிட்றாங்க. சாப்பிட்ட உடனே திருப்பி வரும். வந்த உடனே என்ன செய்வாங்க, இந்த உணவுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்க கை வச்சாங்க அப்படின்னு அபு அய்யூப் ரலியல்லாஹு கேள்வி கேட்பாங்களாம். உடனே பணியாளர் சொல்லுவாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உணவு பாத்திரத்தில் இங்கே தான் கையை வச்சாங்க, அங்கே தான் கையை வச்சாங்களா சரின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கே கை வைத்து சாப்பிட்டார்களோ அதே இடத்தில் நானும் கை வைத்து சாப்பிடுவேன், நானும் கை வைத்து சாப்பிடுவேன். ஒரு தடவை மாணவி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நான் உணவு கொடுத்து விட்டேன், ஸல்லல்லாஹு சாப்பிடாம அப்படியே திருப்பி கொடுத்துட்டாங்க. நான் நபிட்ட தேடி ஓடுறேன், நான் மாணவியே அல்லாஹ்வின் தூதரே ஏன் சாப்பிடலை? அப்போ ஸல்லல்லாஹு சொல்றாங்க, இந்த உணவுல வந்து பூண்டு இருக்குது, அதனால நான் சாப்பிடலை. அப்போ உடனே இந்த சஹாபி கேட்குறாங்க, ஹராமுன் ஹுவ, பூண்டு வந்து ஹராமான ஒரு உணவா, ஒரு ஹராமான உணவை நான் உங்கள்கிட்ட வந்துட்டேனா அப்படின்னு கேட்கும்போது உடனே ஸல்லல்லாஹு சொல்றாங்கல்லா, அது ஹராமான உணவுனா கிடையாது, ஒலா கின்னி அக்ரஹுஹு, என்றாலும் பூண்டை நான் வெறுக்குகிறேன். ஒரு ஆளுக்கு ஒரு விஷயத்தை வெறுக்கவாங்கல்ல, அந்த மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பூண்டை வெறுக்கிறாங்க. வெறுக்கிறதுக்கு இன்னொரு காரணமும் உண்டு, அது விரிவா போகல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ்ல என்ன சொல்றாங்கன்னா, ஒலா கின்னி அக்ரஹுஹு, என்றாலும் நான் இந்த பூண்டை வெறுக்குகிறேன். உடனே அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு என்ன சொன்னாங்க தெரியுமா? அப்படியா, ஃபஇன்னி அக்ரஹு மா தக்ரஹு, அல்லாஹ்வின் தூதரே நீங்கள் எந்த பொருளை வெறுத்தீர்களோ அதே பொருளை நானும் வெறுக்குகிறேன்.
நீங்க வெறுத்துட்டீங்கல்ல பூண்டை, நானும் வெறுத்துட்டேன்ட்டாங்க. இந்த செய்தியை சொல்றது யார்? அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு. இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவாகி இருக்கிறது. அதே போல தபுரானியிலையும் இந்த செய்தி பதிவாகி இருக்கிறது. தபுரானிலையும் பதிவாகி இருக்கிறது. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இங்க ஒவ்வொரு சஹாபியினுடைய அந்த அன்பினுடைய வெளிப்பாடு அளவுகோல் மாறுபடுதா? இப்ப அந்த சஹாபி வந்து பூண்டை வெறுத்துட்டாங்க, எல்லா சஹாபிகளும் பூண்டு சாப்பிடலன்னு ஹதீஸ்ல வருதா? சாப்பிடுறவங்க சாப்பிட்டு தானே இருக்கிறாங்க. அபு அய்யூப் அல் அன்சாரி இல்லாதவங்க சாப்பிட மாட்டேன்ட்டாங்க, வெறுக்கிறேன்ட்டாங்க. அப்ப அவர் தன்னுடைய அன்பினுடைய அளவுகோலை இப்படி வெளிப்படுத்துறாங்க. அதே போல அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு நான் சுரக்காயை விரும்பி சாப்பிடுவேன் அப்படின்னு தன்னுடைய அன்பினுடைய அளவுகோலை அப்படி வெளிப்படுத்துறாங்க. நாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லுடைய அன்பின் அளவுகோலை மார்க்கத்திற்கு உட்பட்டு எப்படி வேணா வெளிப்படுத்தலாமா இல்லையா? ஸல்லல்லாஹு அலைஹி பிறந்த அந்த நாள்ல சந்தோஷப்பட்டு அந்த நாள்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லுடைய சிறப்பை எடுத்து சொல்லி அகமகிழ்கிறோம். இதுல என்ன தப்பு இருக்குது? மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புகழை எடுத்து சொல்லி நாம் அகம் மகிழ்கிறோம், அகம் குளிர்கிறோம். இதுல என்ன உங்களுக்கு வந்து மார்க்கத்துக்கு எதிரான கருத்து வந்துச்சு?